தமிழை வளர்த்த ஆண்டாள் அல்லவா? தமிழை வளர்த்தது பக்தி மார்க்கம். சைவமும் வைணவமும் மற்ற ஆழ்வார்களும் மற்ற புலவர்களும் தமிழை வளர்த்தார்கள். அந்த தமிழ் பக்தியினால் வளர்ந்தது. தமிழில் பாடக்கூடிய இசை இறைவனை அடைந்தது. தமிழ் கடவுள் என்று நாம் இறைவனையே அழைக்கிறோம். அந்த தமிழை பாடிய ஆண்டாள் பாடிய பாடல் ஒருத்தி மகனாய் பிறந்து திருப்பாவை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த பாடல் என்ன என்று பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தற்கிலனாகி தான் திணுங்கின கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன என்று நெடுமாலே உன்னை அலைந்துத்து வந்தோம் பறைதகுதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இவ்வாறு கண்ணனை திருவாய்ப்பாடி பெண்கள் வேண்டுகோளுக்கு மனமிறங்கி அவர்களுடைய குறையை கேட்டு நிறைவு செய்வதற்காக வந்ததாக கருதி கொண்டு இப்பாசுரத்தை காண்போம். கண்ணன் நம்மை காக்க வருவான் அல்லையா? அவனுடைய பாதங்களில் நாம் சரணாகதி அடைந்து விட்டோம் அல்லவா? இப்பாசுரம் திருவாய்ப்பாடி பெண்களின் கிருஷ்ண பக்தியையும் கண்ணனின் பால் பால சரீரத்தில் அவர்களுடைய நெஞ்சம் தோய்ந்து ஈடுபட்ட பாங்கினையும் ஒருங்கே புலப்படுத்துகிறது எல்லாம் என்று கூறலாம். பெரும்பாலும் கண்ணனுடைய பிள்ளை பருவத்து நிகழ்ச்சிகளை ஆய்ப்பாடி பெண்கள் அழகுற எடுத்துப் போடுகின்றனர். முதலில் கண்ணன் தேவகிக்கும் வசுதேவனுக்கும் மகனாக பிறந்து கம்சனால் கொல்லப்பட்டு விடுவான் என்பதனால் திருவாய்ப்பாடியில் விடப்பட்டு யசோதை நந்தகோபாலன் மகனாய் மறைந்து வளர்ந்த கதையினை கூறத் தொடங்குகிறார்கள். கண்ணனுடைய பிறப்பையும் வளர்ப்பையும் பற்றி பேசிய பெண்கள் அடுத்து அவனுடைய மாமன் கம்சன் கண்ணனை அழிக்க மேற்கொண்ட வஞ்சக செயல்களை வகைப்படுத்தி காட்டுகிறார்கள். முன்னைய திருப்பாசுரத்தில் வண்டி வடிவில் வந்த அசுரன், விளாமர வடிவில் வந்த அசுரன் முதலானவர்களை எல்லாம் கண்ணன் கொன்றொழிந்த திறத்தினை பார்த்தோம். அதற்கு முற்பட்ட பாசுரங்களில் பேய் வடிவில் வந்த பூதனை என்ற அரக்கியும் மாய்த்த திறத்தையும் கண்டோம். குவலாய பீடம் எனும் யானை வடிவில் வந்த அசுரன் பட்ட பாட்டினையும் கண்டோம். கண்ணனுக்கு தீங்கிழைத்த கம்சன் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தவிடுபொடியாகிவிட்டன. கண்ணன் அழிந்தான் என்று ஒப்புக்கு அலறி அடித்துக்கொண்டு பொய்யாக நடித்து அழ வேண்டும் என்று திட்டமிருந்த கம்சனுக்கு அடிமேல் அடி விழுந்து விட்டது. அவனுடைய முயற்சிகளெல்லாம் முனைமழுங்கி போய்விட்டது. அத்தகைய கொடுங்கோலன் வாழும் நாட்டிலே வாழ்ந்த ஆண்களும் பெண்களும் அவருடைய முறையற்ற செயல்களை தொடர்ச்சியாக கண்டு மனம் வருந்தி இருந்தார்கள். அவர்களுடைய வயிற்று நெருப்பையெல்லாம் கண்ணன் வாரி கம்சன் வயிற்றில் போட்டுவிட்டான் என்கிறார்கள். தருக்கிலனாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்று நெடுமாலே. இவ்வாறு ஆய்ச்சியர் கண்ணனை பலபடியாக புகழ்ந்தும் கண்ணன் இவர்களுடைய குறையை கேட்க இவர்களும் தங்கள் குறையை மனம் விட்டு சொல்கின்றார்கள். உன்னை ஆசித்து வந்திருக்கிறோம். பாவை நோன்புக்குரிய பறையை இப்பொழுது நீ தருவாயானில் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். உன்னுடைய பெரும் செல்வத்தினையும் வீர மேம்பாட்டினையும் புகழ்ந்து பாடி எங்கள் வருத்தத்தை தீர்த்து வைப்பாயாக.
என்று வேண்டுகிறார்கள். உன்னை அறிந்தித்து வந்தோன் பரிதகுதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் என்கிறார்கள். இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட கருத்து, பகவானை பிரிந்து வருத்தமுறும் உயிர்கள் அவனுடைய புகழை பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சியில் திளைக்க வேண்டும் என்பதே ஆகும். இதற்கு கண்ணனுடைய பேரருள் துணை செய்ய வேண்டும் என்பது அவன் அருளாலே அவள் தாழ் வணங்குகிறார்கள். அவன் அருள் இல்லாமல் நாம் அவனை அடைய முடியாது. அதனால் அவனை பணிவோம். அனன்யான் சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரிபாஷதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியகம் என்று பாடுவது போல், அந்த கண்ணன் பகவத்கீதையில் கூறியது போல் நாம் அவன் பாதம் ப பணிவோம், அருள் பெறுவோம். மேலும் மேலும் அந்த இறைவனின் நாமத்தை கூறி அவனின் பாதங்களை தஞ்சமடைந்து வாழ்வில் குலந்தரும் செல்வம் தந்திரும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் இளந்தரச் செய்யும் நீள் விசும்பருளும் என எல்லா பலன்களையும் அளிக்கக்கூடிய அந்த நாராயணனே நமக்கே பரிச்சனான் என அவன் பாதம் பணிவோம், அவன் அருளை பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.